பேர் என்ன காரணம் என் பேரு நம்பி நாராயணன் திருக்கரங்குடி கோவிலுக்கு பேரு நம்பி கோவில் சரிங்க என்னுடைய அப்பாவுக்கு அம்மா பேரு நம்பி அந்த வசித்த அவரை நம்பின்னு ஆரம்பிச்சாரு அந்த பேரு நாராயணங்கிறது எங்கள் அப்பா வந்து நாராயண பக்தர்

ஆட்சி கலைஞனே தலை தலைவர்ட்டிங்க போலீஸ் வந்துடுச்சு உங்களை அங்கே இது பண்ணல உங்கள் பையனை அரஸ் பண்ண வந்துருவாங்க அப்புறம் வந்து நான் வந்து ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் முரசை ட்ராமா திண்டுக்கல் ட்ராமா சரி அந்த மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் அதனால் என்ன அரெஸ்ட் பண்ண சொல்லி அங்கே ஆர்டர் போட்டேன் உங்களுக்கு மேலேருந்து உங்களை அரெஸ்ட் பண்ண வரல சண்ணே அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் சார் அவன் நாடக ஒரு பேருக்கான் நாளைக்கு நைட்டு தான் வருவான் நானே ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணிட்டு வந்து போங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சிட்டாரு அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துவிட்டேன் தலைவரை பார்த்தேன் ஃபாதரை பார்த்தேன் நான் அரெஸ்ட் பண்ண போய் சொல்கிறது நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனருக்கு ரெடியாக வந்தார் உடனே பிடிச்சி குடிச்சு ரெடியாக கிளம்பிட்டேன் எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயில்தான் எப்போவுமே கைதிகள் வந்து சிறைக்கு வந்து நைட்டில் அட்டைக்கூடாது ஆனால் என்னை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு ஒரு நைட்டாக ஏழு கூட்டு போய் உள்ளே போகிறான் எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கும் மற்ற மாதிரி வந்த மாதிரி இருட்டார் இருக்கு போகணும் கைதிகள்லாம் அங்கே அடிச்சு வச்சிருக்காங்கல்ல அவத்தங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க பேசிகிட்டு இருப்பாங்க ஒரே சவுண்டு மத்திய சில சில கடைசி பிளாக் நைன்த்து பிளாக் அங்கே யாரை அடைச்சி வச்சுட்டாங்கன்னா அந்த தொழுநோய்கள் அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்கிறாங்க ஏன்னா பஞ்சு இந்த ரத்தம் எல்லாம் சி எல்லாம் செலுத்தல இருக்குது அவள் வரிசையாக ஒருத்த பதினோரு ரூம்ஸ் அதில் ஒரு தாராளமாக பிடிக்கிறதுனால ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பிடிக்கலாம் ஒரு ரூம்லேயும் ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் படுத்துரு படுத்துருக்காங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போனேன் போனவுன்னு தெரியாமல் இருக்கலை ஒருத்தர் மீஸ்டன் கா கையை யாருன்னு பார்த்தா வீரமணி ஓ தம்பி தம்பி முடிச்சாரு சாரீண்ணா சாரிண்ணா நீ ஆமா தம்பி கூப்பிட்டாரு அந்த சென்னை சிறைச்சாலை மருத்துவ பொறுத்த வரைக்கும் என்னன்னா வித்யாசாகர்ன்னு ஒரு சூப்பரெண்ட் இருக்கல அந்த சூப்பரண்ட் வந்து பச்சபாஸ் காலேஜ் ட்ரஸ்ட்ல எலெக்ஷன் நிற்கிறாரு அப்போ வந்து என் வினு திமுக அவர் ஏன்னு ஜெயிச்சிட்டாரு அதெல்லாம் அவருக்கும் மிஸ்ஸா கேதிங்கிறது ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணணும் ஒரு கேதிக்கும் போட்டு கொடுக்கணும் பெட்டு கொடுக்கணும் உசுகளை கொடுக்கணும் பேஸ்ட் கொடுக்கணும் ப்ரஷ்ஷு கொடுக்கணும் எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு ஆனால் எந்த வசதியும் கிடையாது ஒன்பது பேர் வரிசையாக கொடுக்க வச்சிருக்காங்க யூரீனுக்கு விற்பான குடி ஒரு பானை பக்கத்து பகுதியில் இருக்கும் அந்த மாதிரி அது சில பேர் யூரியன் யூரின் பாசாகி ஃபுல்லாக ஏப்பா ஏன்னா ஒன்பது தான் பிறந்துருக்காம ஒன்பது மணி ஒரு போகிறதா அதனால் வருது டாக்லெட்டில் காலையில் எழுந்துச்சு போனோம் ரெண்டு மூணு டேலெட்டாக இருக்கும் அது ஒரு பத்து நிமிஷம் திறப்பாங்க அது கூட அந்த நூறு பேர் போயிடணும் அந்த மாதிரிலாம் குடும்பம் இருந்துச்சு நைட்ல எட்டு மணிக்கு மூணு மணிக்கு வருவாங்க ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் வருவாங்க அது ஆயுள் கைதி இருக்காங்களா அங்கே அவங்கள வச்சு அடிக்க வைப்பாங்க ஓப்பா வரிசையா பத்து ரூபாய் இருக்குன்னு வச்சுங்களேன் பத்தாம் நம்பர் கூப்பிட்டு அதில் பத்து பேர் வருவாங்க அடி எங்களுக்கு சத்தம் கேட்கும் நாங்கள் ஒன்றாம் நம்பரில் இருக்கோம் அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயத்திட்டு உட்காந்துருக்கணும் அடிச்சு முடிச்சாவிட தெ தெளித்துடுவோம் எழுதி கொடுத்துரு நான் கஷி விட்டு விளக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க ஒரு அஞ்சாயிரம் பேர் எழுதி கொடுத்துருப்பாங்க பயந்து அடி போய் அடி தாங்க முடியாமல் நாங்களாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம் உயிரே போனாலும் நாங்கள் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டோம் மிஸ் ஆமாம் மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம் அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார் ஜெயிலில் இருக்கிற குடும்பத்தெல்லாம் பார்க்கணும் கைதிகளை பார்க்கணும் அலோவ் பண்ணலாம் நாங்கள் ஜெயில் வாசல் வந்து உண்ணாவதை போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க இன்ட்ரிவ் கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க தலைவர் தான் பார்க்க மாட்டேங்க கட்சிக்காரனால் எவ்வளோ பேர் இருக்கான் என் பிள்ளைய பார்க்குறேன் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன் அவங்களெல்லாம் அலோவ் பண்ணுங்கள் பண்ண பிறகு நான் பார்க்குறேன் அப்புறம் எல்லாரும் பார்த்த போகிறதா என்ன பார்த்தாரு அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன் ஃபுல் போட்டு காய உடம்புலாம் காயம் காய் தான் விஷய தான் அது சூப்பரன்டே சொல்லி அனுப்புகிறாரு மேலே கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது ஃபுல் கேஷர்ட்டை போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கே போட்டு சொன்னாரு அப்போ தலையா தலைவர் புரிஞ்சுக்கிட்டாரு ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான் ஒன் ஒன் இயர் இவ்வளோ இருக்கிறீங்க அவன் இயர் தான் வெளியில் வந்த பிறகு நாங்களெல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் இஸ்மாயில் கமிஷன் என்கொயரின்னு ஒன்று போட்டாங்க அதில் போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் எல்லாம் பதிவாகிருக்கு நான் எண்பத்தொம்பது ஜெய்சி உள்ளே போகும்போது தலைவசியமாக இருக்கார் அப்போ தான் இதுவெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் ஆசைப்படலை இதே மாதிரி தான் ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு ஃபேப்ரிக் கேட்டட் கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க நானும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கேன் இதில் எப்படி இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்துடுது நீ ப படிப்பு புதைக்கு புது வந்துருச்சா நீ படிக்கும் இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து என்னென்னா நான் வந்து வெரி பிரைட் ஸ்டூடண்ட் எனக்கு வந்து இந்த ராக்கெட் டீங்கிறது வந்து அப்போ வந்து எனக்கு வந்து தெரியும் ஆனால் அந்த ராக்கெட் டீ நம்ம பண்ணுவோம் நம்ம முன்னேறோம் அதெல்லாம் அனுபவத்துக்கு ஒரு ஐடியா கிடையாது எனக்கு யூஎஸ்ஏ போய் படிக்கணும் அப்படின்னு ஆசை அப்போ யூஎஸ்ஐக்கு அப்ளை பண்ணேன் பிரின்ஸ்டன்லேயும் அப்ளை பண்ணுறேன் கால்டெக்லேயும் அப்ளை பண்ணேன் ரெண்டுலேயும் அட்மிஷன் கிடச்சிது வந்துடுச்சு போகணும் போகும்போது எங்கள் அம்மா வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆர் டேஸ் ஆர் நம்பர் டாக்டர் சொல்லிட்டாரு நீங்கள் எத்தனை நாள் ஆகும் சொல்ல முடியாது நீ போன உடனே கூட அவர் சத்து போயிடலாம் அப்படின்னா நான் பயந்து போய் உட்காந்துட்டேன் அந்த வருஷம் கட் பண்ணுறேன் அதுக்கடுத்த வருஷமும் கட் பண்ண அடுத்த வருஷம் கட் பண்ணும்போது தான் எங்கள் அம்மாவுக்கு தெரியுது நான் வந்து வேணும்னே அவளுக்கு அப்படின்னு இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு நானும் அதுக்காக ஐஎஸ்எல்எல்லில் ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கேன் இன்ஜினியர் காலேஜில் படிக்கும்போது நான் வந்து ஆரவற்ற காண்டெஸ்ட்டில் காம்படி இருக்கேன் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு காலகட்டத்தில் அண்ணா வந்து ஒரு ஜட்ஜா இருக்கார் அப்படிதான் ஃபஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்க்குறது அங்கே வச்சு தான் பார்த்து அண்ணா பார்த்துக்கா அப்போ அம்மா அப்போதான் பார்க்குறேன் தலை இந்திய போராட்ட நீங்களே போனிக்கலாம் போனீங்களா இந்திய இதுக்கு போராட்டத்தில் நாங்கள் ஆக்சுவலாக பயந்து போயிட்டோம் மதுக்கரையில் வந்து ஷூட்டிங் நடக்குது கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மதுக்கரை நாங்கள் தொடங்கினது வந்து மதுரையில் கோயம்புத்தூர் ஜாயிங் பண்ணி அது கையை மீல்

உங்களை இப்படி பொறுத்து வந்தது ஒரே ஒரு காரணம் தான் அவருடைய பேச்சு திறன் பேச்சு நாகர் கோவில்ல வந்து திமுக மகாநடை நடக்கும் மழை தண்ணி இது வரைக்கும் நிற்கும் அப்படியே நின்றுட்டு நாங்கள் பேச்சை கேட்குறோம் அது ஒரு மெஸ்மரைஸிங் டாக் அப்படியே அந்த கூட்டம் அப்படியே நிற்கும் அவருடைய வார்த்தைகள் எல்லாம் எண்ணப்பட்ட வார்த்தைகள் மிஸ்டர் நனாலதுரை ஒரு டேஸ் ஆர் நம்பர்ங்கிற போது பட் மை ஸ்டெப்ஸ் ஆர் மெஸ்ஷர்ட் மெம்பர் இம்மீடியட் அதாவது அதுக்கு ஒரு நிமிஷம் யோசிக்கிறது கூட கிடையாது ஆங்கிலத்துலையும் சரி தமிழ்லையும் சரி அவரை பிடிச்சது யாரும் கிடையாது

பேசுறீங்க நான் பேசிருக்கேன் என்ன எந்த விஷயம் பேசிருக்கேன் ஞாபகம் ரெண்டு மூணு ஞாபகம் இருக்கு எனக்கு அவருங்க விஷயம் ஒன்னே ஒன்றா எனக்கு தமிழ் பிடிக்கும் அவருக்கு தமிழ் பிடிக்கும் அப்போ ஆக்சுவலாவே அந்த சமயத்தில் வந்து தமிழுக்காக வேலை பார்க்கலாம்ங்கிற அளவுக்கு நாங்கள் வந்துச்சோம் அப்பா அவர் சொன்னார் இங்கெல்லாம் முதல்ல நாட்டுக்கு நீங்க போங்க வராதீங்க வராதுங்க படிக்கும் போது இளைஞர் திமுக ஒரு மண்டலம் வச்சிருந்தேன் அப்போ அவருக்கு மணி விழா நடத்தணும்னு சொல்லி பிளான் பண்றேன் அப்போ அவர் வீட்டுக்கு போறேன் அவர் உடம்பு சில அதான் பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க இது எப்படியா மெசேஜ் போய் எதுக்கு வரலாம்

இன்னொரு இது கூட உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கணும் மகேந்திரகிரி ப்ராஜெக்ட்டு அங்கே அந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு மெயின் காரணம் வந்து நான் வந்து அதனுடைய சர்ச் கமிட்டி எங்களுடைய சிறவ எளிபொருள் திட்டம் வந்து அங்கே தான் இருக்குது மகேந்திரகிரி பொதிகை மலைன்னு சொல்லக்கூடியது அதுதான் அதுக்கு மேக்க அதுக்கு பேக்கில் இருக்கக்கூடியது பேர் மகேந்திரகிரி இந்த இந்த வந்து பொதிகைன்னு வைக்காமல் மகேந்திரகிரின்னு பேரை தப்பாக வச்சுட்டோம் நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு தடவை அந்த மலைக்கு மேலே ஏறி இருப்பேன் இன்றைக்கு உள்ள மலையில் இன்றைக்கு உள்ள மலையில் ரோடு கீடு எல்லாம் இருக்குது அன்றைக்கி காடு நாகப்பாம்பும் அது அந்த மாதிரி மலையில் ஏறி போயிருக்கோம் கீழடி பொருணையெல்லாம் பார்த்துருக்கீங்க கீழடி ஆராய்ச்சி தான் சார் கீழடியை பற்றி எனக்கு வந்து ஒரு கருத்து இருக்குது கீழடி பற்றி இல்லை பொருணையை பற்றி ஒரு கருத்து இருக்குது அது வந்து ஒன்றிய அரசு கோபர் பண்ணாங்க நல்லா வரும் உண்மை உண்மையா தான் நிற்கும் நம்மளுடைய சங்க இலக்கியங்களில் இதுக்குரிய சான்றிதழ் தூம்புற நம்ம வந்து கடல் ஆராய்ச்சி பண்றோம் அது கலைஞர் இருக்கும்போது பண்ணார் பண்ணாரு அதுக்கப்புறம் வந்து ஏன் உண்மை பண்ணலைன்னு தெரியல அது கவர்மெண்ட் மாறதுனால அப்படியே நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஆரம்பிச்சிருந்தா உங்களை மாத்திரம்தான் நம்பி இருக்காது வேற ஒன்று இப்போ வந்து காலை உணவு நீங்கள் கொடுக்குறீங்களா இது ஒன் ஆஃப் தாஸ்டிக் இப்போ என்ன அடிப்படை தேவை நமக்கு மக்களை வந்து ஓரளவுக்கு அறிவு கொண்டு வரணும் எஜுகேஷன் கொண்டு வரணும் இப்படி காமராஜுக்கு வந்து மதிய உணவு திட்டம் பேர் கொடுத்ததோ கரெக்ட் அது மாதிரி திராவிட மாநில அரசுக்கு வந்து காலை உணவு திட்டம் வந்து கரெக்ட் கரெக்ட் பேர் ஆமாம் ஆமாம் விண்வெளி தழும்புகள் எனக்கு ஏற்பட்ட துன்பம் வாழ்க்கை செலுத்தும் போது தமிழ் டிரான்ஸ்லேஷன் மாதிரியே இருக்காது உண்மையிலேயே தமிழ் எழுதுன மாதிரி நீங்க பாருங்க கையெழுத்து தமிழ்லே போட்டு அனுப்பி நன்றி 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 மகிழ்ச்சி இது வந்து என்னோட போட்டோகிராஃபி பரவாத